கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் எஸ்_ஆர்_பாண்டியன் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இந்த கட்சி தமிழ்நாடு முழுக்க கிளைகள் பரப்பி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகின்ற ஒரு கட்சியாக இது வளர்ந்து விரிந்து பரவ வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அறிமுக கொடி மற்றும் பெயர் அறிமுக விழாவிற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் எஸ்_ஆர்_பாண்டியன் அவர்களே, கொடியை அறிமுகம் செய்து வைத்து இந்த நிகழ்வை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் KM Sharif அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்து வாழ்த்துரை வழங்கி கொண்டிருக்கின்ற மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் தனியரசு அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் குடந்தை அரசன் அவர்களே, தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் KK Selvakumar அவர்களே, தமிழர் விடியல் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் இளமாறன் அவர்களே, நிறைவாக இங்கே வருகை தந்து இந்த கட்சியினுடைய பெயரை தலைவரை வாழ்த்த வருகின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வேல்முருகன் அவர்களே, தமிழர் ஆட்சி கழகத்தின் தோழர்களே, உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பினுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியாதைக்குரிய தோழர் எஸ்_ஆர்_பாண்டியன் அவர்கள் தமிழ் சமூகத்தில் நிலவுகின்ற சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக களமாடி நீண்ட காலமாக அவர் பேசும்பொழுது அந்த 20 ஆண்டுகள் இந்த களத்திலே நின்று களமாடி கொண்டிருப்பவன் இன்றைக்கு தன்னுடைய அந்த தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற சங்கத்தினுடைய பெயரை ஒரு அரசியல் கட்சியாக பதிவு பெற்று பெயரை மாற்றி ஒரு தமிழர் ஆட்சி கழகம் என்கின்ற பெயரிலே இதை உருவாக்குவது என்பது அவருடைய சிந்தனையில் மாற்றத்தை நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அவர் பேசும்பொழுது சொன்னார், தென் மாவட்டங்களில் இப்போ தென் மாவட்டம்னாலே வந்து ரவுடி, சாதிக்கு எதிராக, சாதி கொடுமைக்கு எதிராக போராடினால் ரவுடி, கட்ட பஞ்சாயத்து என்று முத்திரை குத்துகிறார்கள். அதிலும் குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் என்கின்ற அந்த பெயர் தாங்கி இருந்தாலே அப்படி ஒரு முத்திரையை குத்துகிறார்கள் என்று நம்முடைய தோழர் எஸ்_ஆர்_பாண்டியன் அவர்கள் சொன்னார்கள். ஜாதி கொடுமைக்கு எதிராக இந்த மக்களை அணிதிரட்டும் பொழுது தொடங்கும் பொழுதே வந்து முதலில் நம்மை ரவுடி என்று சொல்வார்கள். இன்னும் நாம் தீவிரமாக போராடினால் பயங்கரவாதி என்று சொல்வார்கள். இன்னமும் நாம் தீவிரமாக போராடினால் இவன் ஆபத்தான பயங்கரவாதி, தீவிரவாதி என்று முத்திரை குத்துவார்கள் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அன்றைக்கே சொல்லியிருக்கிறார்கள். போராடினாலே இந்த முத்திரையை குத்துவார்கள். எல்லாருக்குமே அந்த முத்திரை இருக்கிறது. திருமுருகன் காந்தி அவர்கள் ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் வருகிறார், பொதுக்கூட்டத்திற்கு வருகிற தேதி கொடுத்தாலே அவருக்கும் அந்த முத்திரை உண்டு. ஆரம்ப காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அந்த முத்திரை உண்டு. ஏன்னால் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நக்சலைட்டுகளோடு தொடர்புடையவர், விடுதலை புலிகளோடு தொடர்புடையவர் என்று அவரையே என்கவுண்டர் செய்வதற்கு கூட முயற்சி செய்தார்கள். இப்போல்லாம் அந்த அதிகாரிகள் இன்னமும் ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க, சிலர் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அவர் மரியாதைக்குரிய குழந்தைரசனுக்கு அது தெரியும். ஏன்னா இந்த களம் என்பது சாதாரணமான களம் அல்ல. சாதிய ஒடுக்குமுறைகள், சாதி கொடுமைகள் நிறைந்த களம். அந்த களத்திலிருந்து தான் நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த களத்தில் நாம் வந்து தீவிரமாக போராட போராட அரச ஒடுக்குமுறைகளும் அரச பயங்கரவாதம் நம் மீதே கட்டவிழ்த்து விடப்படும். இதெல்லாம் எதிர்கொண்டுதான் இந்த களத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நானும் இந்த தென் மாவட்டத்தை சேர்ந்தவன் தான். இந்த களத்திலே போராடி ஆயுள் சிறை வர சென்றவன் தான். சிறைக்கு போவது என்பது ஒவ்வொரு இப்போ வேணால் குறைச்சிருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக வந்து சிறைக்கு போகிறதே வந்து அது ஒரு அதில் நம்ம பயிற்றுவிக்கின்றோம், அதில் பயிற்சி பெறுறோம். ஜெயிலுக்கு போகும்போதே அந்த இப்போ வந்து நமக்கு ஒரு பொலிட்டிக்கலாக நமக்கு வந்து ஐடென்டி இருந்தது. அன்னைக்கு வந்து 90கள் காலகட்டத்தில் 97, 98 காலகட்டங்கள்லாம் சரி ஜெயிலுக்கு போனாலே வந்து அட்மிஷன் அடின்னு ஒன்று கொடுப்பான். எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு தெரியல, எத்தனை பேர் நாங்களாம் அந்த அடியை வாங்கியிருக்கிறோம்.
அட்மிஷன் அடி முதல்ல நுழைஞ்ச உடனே சட்டை கழட்ட சொல்லிடுவான். அதுக்கப்புறம் வந்து பேண்ட்டை உருவுவான். நான் இந்த புழலில் வந்து கடவுச்சீட்டு வழக்கு தொடர்பாக வந்து என்னை கைது செய்த போது உள்ளே போன உடனே வந்து முதல்ல வந்து சட்டை கழட்ட சொன்னான். நான் வந்து சட்டை கழட்ட முடியாதுன்னு சொன்னேன். இல்லை இந்த மச்சம்லாம் பார்க்கணும் அப்படின்னாங்க. சரி, அது சட்டையை கழட்டணும், பனியனை கழட்டியாச்சு. அப்புறம் பேண்ட்டையும் கழட்ட சொன்னாங்க. பேண்ட்லேயும் வந்து அந்த கீழே ஏதாவது மச்சம் இருக்கும், காயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, எப்படியாவது கழட்டணும். ஏன்னா ஒரு சுயமரியாதைக்காக தான் நம்ம போராடுறோம். அந்த சுயமரியாதையை வந்து பலமிழக்க செய்கின்ற ஒரு உத்தி அது காவல்துறை அல்லது இருக்கின்ற அரச இயந்திரத்தினுடைய உத்தி அது. நான் வந்து பேண்ட்டு கழட்டாமல் ஜட்டியோடு சேர்த்தே கழட்டுறேன். கழட்டினோன்னா உடனே வந்து விரட்டி ஓடி வந்து ஓடி வந்து மாட்டு மாட்டு அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த களத்தில் நிற்கும் போது வெறும் மாலை மரியாதை மட்டுமல்ல, அவமானங்களும் நாம் சந்திக்க வேண்டியது இருக்கின்றது. வெறுமனே மாலை போடுவாங்க, வாழ்த்துவாங்க அப்படிங்கிறது இல்லை, பூக்களை தூவாங்க அப்படின்லாம் இல்லை. இதெல்லாம் எதிர்கொண்டு தான் இந்த களத்தில் நம்ம வந்து நிற்கிறோம். எப்போது வேண்டுமானால் நம்ம வந்து சாகலாம், அல்லது எப்போது வேண்டுமானால் நாம் வந்து சிறைக்கு போகலாம். அதெல்லாம் வந்து நாம் எதிர்கொண்டு தான் இந்த களத்தில் வந்து சந்தித்திருக்கிறோம். அப்படி தான் விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்தில் வந்து தொடர்ச்சியாக வந்து நிற்கிறோம் சாதி ஒழிப்புக்காக. இன்றைக்கி வந்து சாதி அடையாளத்தை துறந்து அல்லது அது வேண்டாம் என்கின்ற அடையாளத்தோடு அதை இழந்து இன்றைக்கு தமிழர் ஆட்சி கழகம் என்கின்ற பேரில் நம்முடைய தோழர் SR Pandian அவர்கள் தொடங்கி இருக்கிறார். அதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வன்னியர் சங்கத்தை வந்து முதல்ல தமிழ்நாட்டிலே வந்து ஒரு ஜாதி சங்கம் அரசியல் கட்சியாக மாறி அதை வழிநடத்தியவர் அல்லது வழிகாட்டியவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான். ஆனால் அந்த ஜாதியினுடைய அந்த உட்கூறுகள், அதில் இருக்கிற அந்த உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து உண்மையாகவே பாட்டாளி மக்களுக்கான கட்சியாக, பாட்டாளிகளுக்கான கட்சியாக அது மாற்றம் பெறும் பொழுது அதுக்கான வரவேற்பு இருந்தது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மரியாதைக்குரிய அண்ணன் KM ஷெரீஃபெல்லாம் அந்த பாமகவில் இருந்தவர் தான். அண்ணன் பசுபதி பாண்டியன் அந்த கட்சியில் இருந்தவர் தான். அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் அந்த கட்சியில் இருந்தவங்க தான். ஆனால் போக போக மீண்டும் வந்து தொடங்கிய இடத்துக்கே அவர் வந்ததனுடைய சுருக்கம் தான் இன்னைக்கு வந்து அந்த கட்சியை வந்து சுருங்கி போயிருக்கு. சாதி அடையாளத்தை திறந்து விட்டு மீண்டும் வந்து நாம் வந்து ஒரு பொது நீரோட்டத்தில் இணையணும் அப்படின்னா பொது நீரோட்டத்தை நோக்கி தான் போகணும். மீண்டும் வந்து ஜாதி அடையாளத்துக்குள்ளே வரும் பொழுது அது வந்து சுருங்கி போகும் என்பதற்கு ஒரே அடையாளம், ஒரே ஆதாரம், ஒரே வந்து உதாரணம் வந்து நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான்.
ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தொடங்கும் பொழுதே ஜாதி அமைப்பை தொடங்கவில்லை. விடுதலை சிறுத்தைகள் சாதி ஒழிப்பை மக்கள் விடுதலை என்கின்ற பெயரில் தேர்தல் புறக்கணிப்பு பாதையை முன்வைத்து விடுதலை சிறுத்தைகள் என்கிற பேரில் தான் தொடங்கணும், ஜாதி அமைப்பை தொடங்கலை. இது இந்த சமூகத்துக்கான இயக்கம் அல்ல. அவர் தொடங்கினவர் அந்த சமூகம், அவ்வளோதான். ஆனால் 5 கொள்கைகளை உள்வாங்கி கொண்டு முழுக்க எப்படி வந்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வந்து சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று, இதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய இலக்கு. அப்போ தமிழ் தேசிய அரசியலை சாதி ஒழிப்போடு முன்னெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு, தொலைநோக்கு பார்வை இருப்பதால் தான் இன்னைக்கு வரை வந்து அதை முன்னெடுத்து வருகின்ற ஒரு இயக்கமாக, பேரியக்கமாக இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. பல இடங்களில் எங்களுடைய தலைவர் அவர்களே சொல்லியிருக்கிறாரு, இது வந்து திமுக அதிமுக போன்ற ஒரு அரசியல் கட்சி இல்லை, இது ஒரு விடுதலை இயக்கம், இது ஒரு விடுதலைக்கான இயக்கம். இந்த விடுதலைக்கான இயக்கம் தேர்தலில் வரும் போகும். நாங்கள் தேர்தலில் பங்கெடுப்பதற்காக இல்லை, எப்போ வேணாலும் தேர்தலை நம்ம வந்து புறக்கணிக்கலாம், தேர்தலில் பங்கெடுக்காமல் போகலாம். ஆனால் இந்த சமூக மாற்றத்திற்கான களத்தை நாம் தொடர்ச்சியாக உறுதி செய்து கொண்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு கருத்தியல் ரீதியான களமாடல் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து தோழர் SR Pandian அவர்கள் மிக முக்கியமான தலைவர்களை வந்து இந்த துண்டறிக்கையில் போட்டிருக்கிறார். அவர் முதல்ல வந்து திருவள்ளுவர் வந்து அது வந்து நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லாரும் இப்போ பயன்படுத்துகிறாங்க. தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், மாவீரன் இமானுவேல் சேகரன், அதே போல மரியாதைக்குரிய மாவீரன் பழனி பாபா அவர்கள். இந்த 5 தலைவர்கள் இன்னைக்கு வந்து தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கைகள் காலத்துக்கும் ஏற்க வேண்டியது, தமிழ்நாட்டுக்கும் அல்ல இந்தியாவுக்கே தேவையான ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு சமூக நீதி தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அதே போலதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இந்த இருவரும் தலைவர்களுடைய கருத்தியல் தான் இன்றைக்கு தேவை. இன்னைக்கு வந்து தந்தை பெரியாரை இழிவுபடுத்திவிட்டு தந்தை பெரியாருடைய கொள்கைகளை மிக மோசமாக சித்தரித்து அவதூறு பரப்புகின்ற சூழலில் தமிழர் ஆட்சி கழகம் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு, தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு தமிழர் ஆட்சியை நிறுவ வேண்டும், தமிழருடைய ஆட்சியினுடைய செயல்பாட்டை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தலைவர்களுடைய அந்த கருத்தியலை அவர் முன் மொழிந்திருப்பது என்பது உண்மையாகவே வரவேற்கக்கூடியது. இந்த கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு தமிழர் ஆட்சி கழகம் இன்னமும் பல இளைஞர்களை வந்து சென்னையில் நம்ம வந்து இங்கே ஒரு ஏசி அறையில் இந்த கொடியை நாம் அறிமுகம் செய்திருக்கிறோம். ஆனால் கட்டாயம் இது வந்து பொதுக்கூட்டங்களில், பொது மேடைகளிலே, தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல எல்லா மேடைகளிலையும் வந்து இந்த கட்சி ஒரு கூட்டணிக்குள் நின்று தன்னை நிலைப்படுத்துகின்ற இடத்திலே தமிழர் ஆட்சி கழகம் வளர வேண்டும், வளரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தோழர் SR Pandian அவர்கள் ஒரு சமூக சிந்தனை உள்ளவர் தான்.
சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிறவர்கள் தான். முதல்ல வந்து நம்ம வந்து சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற போது சாதி பெருமைகளை தூக்கி போடணும். சாதி பெருமை இருக்கக்கூடாது. இதுதான் தந்தை பெரியார் சொன்னது. முதல்ல வந்து அவர் வந்து தந்தை பெரியார் அவர்கள் செங்கல்பட்டு மாநாட்டில் வந்து முதல்ல தமிழ்நாட்டில் ஒரு தீர்மானம் போடுறாரு அப்படின்னா பேருக்கு பின்னாடி ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் தந்தை பெரியார் அவர்கள் தீர்மானம் போடுறாங்க. அப்படித்தான் வந்து சவுந்தரபாண்டியன் நாடார் அப்படிங்கிறது அவர் சவுந்தரபாண்டியன் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து முன்னெடுத்தாங்க. இன்னைக்கு அவர் சவுந்தரபாண்டியன் நாடார்னு திருப்பி போட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல தமிழ்நாட்டில் அவருடைய விதை தான் அதுதான் சனாதனத்தை, அதுதான் வந்து வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு முறை. எவன் ஒருவன் வந்து பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போடுறான் அப்படின்னா அவன் இந்த வர்ணாசிரமத்தை சனாதனத்தை ஏற்றுக்கொள்கிறான். இதுதான் அதாவது நம்முடைய அடையாளத்தை சொல்லி பேசுறது அப்படிங்கிறது வேறு, அதை ஒழிப்பதற்கான முயற்சி பண்ணணும். ஆனால் அதை வளர்த்தெடுப்பதற்கான அரசியலை முன்னெடுக்கும் பொழுது அது மிக மோசமான அரசியலாக தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக இன்னைக்கு வந்து நிறைய பேர் பேசுறாங்க, தமிழ் தேசியம் பேசுறாங்க. தமிழர்னு சொன்னாலே வந்து சாதி அடையாளத்தை மறைத்துக் கொள்வதற்கான ஒரு முகமூடி அன்னைக்கு பயன்படுத்துறாங்க பலர். இன்னைக்கு போலி தமிழ் தேசியவாதிகள். இப்போ கடந்த காலங்களில் தந்தை பெரியாரை உயர்த்தி பெருமைப்படுத்தி பேசியவர்கள் இன்றைக்கு வந்து தந்தை பெரியாரை இழிவுபடுத்துகின்ற இடத்துக்கு மாறுறாங்க. அப்ப அம்பலப்பட்டு நிற்கிறாங்க. ஆனால் கொள்கை ரீதியாக தெளிவு பெற்று இந்த கொள்கை வழியில் தான் செயல்பட வேண்டும், இந்த கொள்கை தான் நமக்கு சரியான பாதை என்று அந்த பாதையை தெரிவு செய்து இந்த களத்திலே நின்று கொண்டிருப்பவர் கள போராளி மரியாதைக்குரிய SR Pandian அவர்கள். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு வந்து அந்த சமூகத்தை அடையாளப்படுத்துகின்ற பல கட்சி தலைவர்கள் இன்னைக்கு எப்படியெல்லாம் சோரம் போயிருக்கிறாங்க, சனாதன சக்திகள்டா எப்படியெல்லாம் சங் பரிவார கும்பலிடம் அவர்கள் எப்படி நிற்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு அல்லது அதையெல்லாம் வந்து துறந்து விட்டு நம்முடைய SR Pandian அவர்கள் அவர் நினைச்சிருந்தாருன்னா திமுக அதிமுக ஏதோ ஒரு கட்சியில் போய் அவர் வந்து ஐக்கியமாகலாம், அவர் மட்டும் தனியாக சொகுசாக ஒரு பொறுப்பு வாங்கிட்டு அவர் வாட்டு நிறைய பேர் அப்படித்தான் தர்றாங்க. ஆனால் அவரை நம்பி வருகின்ற இளைஞர்களை வழி நடத்த வேண்டும், அந்த இளைஞர்களை நாம் வந்து அரசியல்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மரியாதைக்குரிய SR Pandian அவர்கள் இதை முன்னெடுத்திருக்கிறார். இந்த முன்னெடுப்பு கட்டாயம் வெற்றி பெறும். விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் நம்முடைய தோழர் SR Pandian அவர்களோடு நிற்போம். தமிழர் ஆட்சி கழகத்தோடு எப்போதும் விடுதலை சிறுத்தைகள் நிற்போம். சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக எப்போது எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல நின்று களமாடுகின்ற, சமரசம் இல்லாமல் களமாடுகின்ற ஒரு இயக்கமாக தமிழர் ஆட்சி கழகம் நிற்கும் என்பதிலே எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த கட்சியை, கொடியை இன்றைக்கு தொடங்கி இருக்கின்ற மரியாதைக்குரிய எஸ்_ஆர்_பாண்டியன் அவருடைய முயற்சி வலுப்பெற வேண்டும், வலிமை பெற வேண்டும், தமிழ்நாடு முழுக்க திக்கட்டும் இது பரவ வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.